வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அரசு துறையில் வேலை செய்கிறதுக்கு மற்றுமுள்ள ஒரு விதி. எத்தனையோ விதிகள் இருக்குது அரசு துறையில் வேலை செய்கிறதுக்கு, அரசாங்கத்தில் பணிபுரியறதுக்கு. அதில் இது ஒரு இது ஒரு விதி. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்திலிருந்து மூன்றாம் இடத்துல வந்து மாந்தி பூராட நட்சத்திரத்தில் இருக்கார். துலாமில் சந்திரன் சனி வக்ரம், விருச்சிகத்தில் செவ்வாய் வக்ரம் கேது, தனுசில் குரு, மீனத்தில் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் புதன். இதில் புதன் வந்து வக்ரம், ரிஷபத்தில் ராகு. இப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஜாதகர் அரசு துறையில் வந்து பணிபுரிஞ்சிட்ருக்காரு. அதுவும் வந்து அரசு துறையிலே வந்து மருத்துவத்துறையில் கூட கல்வி நிறுவனம், மெடிக்கல் துறையில் ஆசிரியர் பணியில் இருக்கார். இது எப்படி இவருக்கு வந்து இந்த அரசாங்கம் அரசு சம்பந்தமான விஷயங்களில் இவருக்கு வந்து அனுகூலமான பலனை தந்தது அப்படின்றதுனா, ஒருவருடைய ஜாதகத்தில் மாந்தி பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரங்களில் இருந்து மாந்தி பகவான் வந்து பரணியில் இருக்கணும், பூராடத்தில் இருக்கணும், பூரத்தில் இருக்கணும். இந்த மூன்று நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் ஏறி நின்றால், இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் மூன்று எங்கே வரும்னா மேஷம் சிம்மம் தனுசு. இந்த மேஷம் சிம்மம் தனுசுன்றது வந்து அரசு அரசாங்கம் அரசியல் அந்த மாதிரி அமைப்பை வந்து கொடுக்கும். இப்படி மாந்தி ஒருவருடைய ஜாதகத்தில் பூரத்தில் இருந்தால், பரணியில் இருந்தால், பூராடத்தில் இருந்தால் அவர் அரசாங்கம் அரசியல் அரசு துறை சார்ந்த கான்ட்ராக்டர் சம்பந்தமான அந்த ஊதியம் வந்து அது மூலிமா வரும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்து அந்த ஊதியம் வரும் அவருக்கு. அதை அனுகூலமாக அவரோ இல்லை அவருடைய தகப்பனார் தாய் யாரோ ஒருத்தர், அண்ணன் தம்பி, அவருடைய குடும்பத்தில் யாராக இருக்கலாம், இல்லை அவராக கூட இருக்கலாம். இந்த ஜாதகருக்கு இவரே வந்து அரசு துறையில் இருக்கக்கூடிய தன்மையை அவருக்கு கொடுத்தது. இது மட்டும் இவருக்கு கொடுத்தது அப்படின்றத விட இன்னொரு விதி இருக்குது. லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி வர்க்கோத்தமம் பெற்றால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக அரசு அரசாங்கம் அரசியல் துறையில் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனம் வந்து அரசாங்கம் அரசியல் அர அரசு துறையை சொல்லும். அதே போல் லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த நேரத்தில் பிறக்கிறாரோ அதை லக்கணமாக எடுத்து அதிலிருந்து பன்னிரெண்டாம் வீடு வந்து அவருக்கு வந்து அரசு அரசாங்கம் அரசியல் சம்பந்தமான விஷயங்களை வந்து அனுகூலமாக கொடுக்கும். இந்த ஜாதகருக்கு மிதுன லக்கணம், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு நீசம் பெற்று இருந்தாலும் அவர் என்ன பண்ணிடுறாரு, வர்க்கோத்தமம் ஆயிடுறாரு. ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் நிற்கிறதுனால, ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் அங்கே உச்சம் அடையிறதுனால அவர் வந்து வர்க்கோத்தமம் பெறும்போது உச்ச பலனை தருவார். முதலில் நீசமான பலனை தருவார். முதல்ல இந்த ஜாதகருக்கு எப்படி நீசமான பலனை தருவார்னா, அந்த ராகு நிற்கிற இடத்துலேருந்து ஆறு எட்டாம் இடத்தை வந்து காலி பண்ணிவிடுவார். இவருக்கு வந்து எட்டாம் இடம் வந்து இவருக்கு ஏழாம் இடமாக வரும். அப்போ எட்டாம் இடம் ஏழாம் இடமாக வர்றதுனால இவர் என்ன ஆகி போது, இவருடைய திருமண வாழ்க்கை வந்து பிரச்சனைக்குரிய திருமண வாழ்க்கையாக இருந்தது. திருமணம் செய்து திருமணம் வந்து முறிவு ஏற்பட்டு இவர் தனியாக இருக்கார். இப்போ இது ஏன் அப்படி கொடுத்ததுன்னா, நீசம் பெற்ற ராகுவுக்கு ஏழில் குரு ஏழாம் இடம் வந்து கலசரஸ்தானமாக வர்றதுனால இவருக்கு அந்த திருமணத்தில் கை வச்சிருச்சு. ஆனால் அரசாங்கம், அரசியல், அரசு துறை அந்த மாதிரி விஷயங்களில் அனுகூலமான பலனை பெற்று இவர் வந்து ஒரு மெடிக்கல் துறையில் ஆசிரியர் பணியில் இருக்கார். இப்போ நம்ம பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் வர்க்கோத்தமம் பெற்றால், இந்த ராகு மட்டும் கிடையாது, எந்த கிரகம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றாலும் அந்த கிரகத்தின் மூலியமாக அந்த ஜாதகர் அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தமான துறைகளில் வந்து சிறந்து விளங்குவார். அதற்கு மற்ற கிரகங்களும் இவருக்கு வந்து துணை புரியணும். எப்படின்னா, லக்னாதிபதி இவருக்கு யார்? புதன். அந்த புதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அஸ்வினியில் இருக்கார். இப்போ சூரியன் புதன் ஒரு ஒருடைய ஜாதகத்தில் சூரியன் புதன் வந்து ஒன்று சேர்ந்திருந்தாலே அந்த ஒரே கட்டத்தில் சூரியன் புதன் இருந்து சூ புதன் வந்து வக்ரமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் வக்ரமாக முடியாது. அந்த புதன் வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் அவர் அரசாங்கம், அரசியல், மெடிக்கல் துறை, குறிப்பாக புதன் வக்ரம் பெற்றிருந்தால் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த துறைகளில் வந்து அவர் வந்து காணப்படுவார்ன்றதை வந்து சொல்லலாம். சப்போஸ் இவர் வந்து அதில் அந்த மெடிக்கல் துறையிலேயே இவர் இல்லைனாலும் இவருடைய பிள்ளைகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கும், இவருடைய குடும்பத்தில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கும். ஆக மொத்தத்தில் இவருக்கு மெடிக்கல் துறை சம்பந்தமான வாழ்வியலினுடைய இயல்பான வாழ்க்கை முறை அமைஞ்சிரும். அதுதான் எந்த ஜாதகத்தை நீ லட்சம் ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கனாலும் என்ன பண்ணும், ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று புதன் வக்ரம் பெற்றிருந்தால், சப்போஸ் சில பேருக்கு வந்து எனக்கு இருக்குங்க ஐயா சூரியன் புதன் ஒன்றா சேர்ந்து இருக்கு, புதன் வக்ரமாக இருக்குது, ஆனால் நான் மெடிக்கல் துறையில் இல்லை. நீங்கள் மெடிக்கல் துறையில் இல்லை, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய வர்க்கத்தில் யாராவது ஒருத்தவங்க மெடிக்கல் துறையில் இருப்பாங்க. அந் அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சில பலன்கள் அனுகூலமாக இருக்கும். அது வந்து அந்த சூரியன் புதன் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு வந்து சூரியன் புதன் லக்னாதிபதியே பதினோராம் இடத்துல போயிட்டு அமர்ந்து அஸ்வினி கால் வாங்கி வக்ரமாயிடுறார்.
அஸ்வினின்னாலே வந்து ம கேதுவனுடைய சாரம். எப்பயுமே ஒரு கிரகத்தில் நிற்கிற வீட்டை விட அது அந்த லக்கண புள்ளி வந்து வலிமையானதாக காணப்படும். இவருக்கு லக்கண புள்ளி வந்து என்ன இருக்குது? மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் என்றால் குருவினுடைய தன்மை, குருகுல கல்வி, அதாவது ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி நிமித்தமாக இவருக்கு அமையுது. அது ஆறாம் இடம், ஆறு பத்து தொடர்பு வரும்போது ஆறாம் இடத்தில் கேது, நாலாம் இடத்தில் கேது யார் ஒருவருக்கு ஜாதகத்தில் இருக்குதோ அந்த ஜா அந்த கேதுவாகப்பட்டது வந்து லக்கணத்துக்கு தொடர்பு வரணும். பத்தாம் இடத்துக்கு தொடர்பு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலமாக இருக்கும். இப்போ இவருக்கு சனிக்கு ஆறு எட்டில், இப்போ இவர் சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கார்? சனி வந்து சுக்கிரன் சனி சனி வந்து விசாக நட்சத்திரத்தில், குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ராகு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சுகர் நாடியில் வந்து சனிக்கு எட்டாம் இடத்தில் ஒரு கிரகங்கள் நின்று பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து தொழில் விருத்தியோ உத்தியோக விருத்தியோ இருக்காது. ஆனால் இவருக்கு பாருங்கள், ராகு சந்திரனுடைய நட்சத்திரம், சனி விசாக நட்சத்திரம். அப்போ அவங்களுக்குள்ள நட்பு நட்சத்திரம் ஆகி போது, சரி நட்பு நட்சத்திரமாக இருந்தாலும் நீச பலனை வந்து எப்படியா இருந்தாலும் தந்து தானே ஆகணும். அதுக்கு என்ன பண்ணுது, நீச பலனை எப்படி தந்து போகிற, திருமண வாழ்க்கையில் வந்து வீணாக்கிட்டு அவருடைய தொழிலையோ உத்தியோகத்திலேயோ கையை வைக்காத ராகு வர்க்கோத்தமம் பெற்று முதல்ல நீச பலனையும் இரண்டாவது வர்க்கோத்தமம் பெற்று அதன் மூலியமாக தொழிலில் உன்னதமான அரசு சம்பந்தமான விஷயங்களில் வந்து அவருக்கு அனுகூலமான பதவி, ஊதியம் அதில் பெற்று அதில் அதன் மூலியமாக வாழ்க்கை ஜீவனங்கள் அமைகிறதுக்கு வந்து காரணமாக அமையுது. அப்போ இந்த ஜாதகத்து மூலிமா நிறைய விதிகள் சொல்லியிருக்கோம். மாந்தி பரணி பூரம் பூராடத்தில் இருந்ததுன்னா அரசு துறை, அதோட லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி வர்க்கோத்தமம் பெறும்போது என்னாகும், அது வலிமையான தன்மை, அரசு, அரசாங்கம், அரசியல், அரசு துறை சார்ந்த நிமித்தங்களில் இந்த ஜாதகர் பயனடைவார், அனுகூலம் பெறுவார்ன்றது வந்து இரண்டாவது விதி. பொதுவாக கேதுவனுடைய லக்னாதிபதியோ ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ கேதுவனுடைய சாரம் பெற்று கேதுவோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் அந்த ஜாதகர் மருத்துவம் இல்லை அரசியல் அரசு சார்ந்த துறைகளில் வந்து கண்டிப்பாக அதன் மூலியமாக அனுகூலமான வாழ்க்கை, ஊதியம் உயர்வு, அந்த அந்த அதனுடைய ஊதியத்தை பெற்று வா வாழ்க்கை ஜீவனம் வந்து அமையணும்ன்றது வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. இந்த வீடியோக்களில் நிறைய விதிகள் இருக்குது. இதில் ரெண்டு மூணு விதிகளே இவனு இந்த விதியே போதும் இவருக்கு இந்த ஜாதகத்தை அமையிறதுக்கு, இந்த ஜாதகத்தை விளக்கிறதுக்கு. ஏன்னா பாருங்கள், திருமண பிராப்தம். இப்போ ரெண்டாம் அதிபதி யார் இவருக்கு? சந்திரன்.
அந்த சந்திரன் சுவாதி சாரத்தில் இருக்கிறதுனால நீசம் பெற்று விடுகிறார். ஒரு குடும்ப அபிவிருத்தி, திருமணம் செய்து வைக்கிறது ஏழாம் இடம், ரெண்டாம் இடம்ன்றது வந்து குடும்ப அபிவிருத்தி. அந்த குடும்பத்தை வந்து அனுஷணமும் வந்து விருத்தி செய்து கொண்டு விலங்கு விளங்கி கொண்டு போகிறதுக்கு வந்து காரணமாக அமைத்து இரண்டாம் இடம், அதுதான் குடும்ப அபிவிருத்தி. அந்த ரெண்டாம் அதிபதி நீசம் பெற்றவனுடைய காலில் நின்று அவனுக்கு ஆறிலிருந்து சுவாதி நட்சத்திரம் ராகுவினுடைய சாரம் பெற்றதால், சந்திரன் ராகுவினுடைய சாரம் பெற்றதால், இரண்டாம் அதிபதி ராகுவினுடைய சாரம் பெற்றதால் குடும்பத்தை அமைத்து கொண்டும் அவருக்கு வந்து அதை விளங்க இல்லாத அளவுக்கு செய்து. ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார்? குரு பூராட நட்சத்திரத்தில். அந்த பூராட நட்சத்திரம் குரு அம்சத்தில் வந்து நீசம் பெற்று விட்டுறார். கன்னி வீட்டில் வந்து நீசம் பெற்றுறார். சுக்கிரனுடைய சாரத்தை வேணால் சுக்கிரனாகவே மாறிடுவார். அப்போ என்ன ஆகுது? சுக்கிரன் கன்னி வீட்டில் நீசம். அப்போ என்ன ஆகுது? லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி நீசமாயிரு, ரெண்டாம் அதிபதி நீசமோட காலில் இருக்கார். பதினோராம் அதிபதி யார்? செவ்வாய். அவர் எங்கே இருக்கார்? ஏ ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் நின்று செவ்வாய் அனுஷ நட்சத்திரம் சனியினுடைய ச நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறார். குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஆக மொத்தத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்ததுனால தான் அவர் தப்பிச்சார். ஒரு திருமணத்தை ஏற்படி கொடுத்தது அது எது? பதினோராம் இடம். அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் அனுபவிக்க சொல்லி. ஆனால் அந்த சந்தோஷம் நீடித்த சந்தோஷமாக இல்லாத பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இரண்டாம் இடத்தினுடைய கிரகத்தினுடைய நீசமும் ஏழாம் அதிபதியினுடைய கிரகத்தினுடைய அம்சத்தில் நீசமும் தான் அவருக்கு திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை இல்லாமல் செய்து விடுகிறது. இப்போ இவருக்கு பதினோராம் இடத்துல சூரியன் புதன், புதன் வக்கரம் பெற்று விட்டது, ஒரு கிரகம் வக்கரம் பெற்று விட்டது, சூரியன் வேற உச்சம் ஆயிறாரு. அவர் நின்ற கால அதிபதி கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். இது என்ன ஆகும்? மறுபடியும் திருமணத்தை வந்து உண்டு பண்ணும். எப்படி உண்டு பண்ணும் அப்படின்னா, வழக்கத்திற்கு மாறாக, சமூகத்திற்கு மாறாக மாறுபட்ட சிந்தனை உடைய, இப்போ வந்து எப்படிலாம் இருக்கணுமோ அப்படிலாம் இல்லாமல் வேறு மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணினுடைய தொடர்போ என்னவோ இந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதன் மூலியமாக இவருக்கு திருமணம் பிராப்தம் வந்து உண்டுன்றதை வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். அப்போது ஒருவருடைய ஜாதகத்தில், இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், குரு ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சந்திரன் உச்சம், உச்சம் பெற்ற சந்திரனோடு சனி, இந்த மாதிரி பல கிரகங்கள் நல்ல ஒரு வலுவான அமைப்பில் இருந்தாலும், ஆனால் அவர் வந்து பாருங்கள், லக்கணத்திற்கு அது எப்படிப்பட்ட கிரகங்களுடைய சேர்க்கை, எப்படிப்பட்ட கிரகங்களுடைய காலில் அமர்ந்து அவருடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடுது பாருங்கள். பேஸ் மட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அவருடைய பொருளாதாரம், அவருடைய வாழ்க்கை, அவருடைய கல்வி, அவருடைய பதவி, பட்டம், உயர்வு, கல்விஸ்தானம் எல்லாத்தையும் இறைவனுடைய கொடுப்பனையில் வந்து இவருக்கு கிடைத்தாலும் திருமண வாழ்க்கை, திருமண பந்தம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டில் வந்து மனைவி இருக்கணும், வீட்டில் வந்து கணவன் இருக்கணும். அந்த மாதிரி தன்மையை யார் ஒருத்தவங்க பெறுறாங்களோ அவங்க தான் வந்து மிகச்சிறந்த ஜாதகராக நம்ம வந்து சமுதாயத்தில் நம்ம வந்து அங்கீகரிக்கிறோம். அப்படிப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட வாழ்க்கை இவரால் வாழ முடியாத போகிறதுக்கு காரணம் என்னென்னா, பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு நீசம் பெற்று வர்க்கோத்தமம் பெறுகிறார். முதலில் நீச பலனையும் ரெண்டாவது வர்க்கோத்தம பலனும் அந்த பன்னிரெண்டாம் இடத்தினுடைய சுகம், பன்னிரெண்டாம் இடத்தினுடைய அயன சயன போகத்தினுடைய தன்மையை கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கிடைத்தே தீரணும்ன்றது வந்து பிரபஞ்சத்தினுடைய விதி. ஆனால் அது ஏழாம் இடத்தின் வழியாக மனைவி மூலியமாக கிடைக்குமான்றது வந்து இவருக்கு வந்து குதிரை கொம்பாக போயிடுச்சு. முதல் திருமணம் பிரிவினை ஏற்பட்டுடுத்து. அடுத்த திருமணம் இவருக்கு நல்ல முறையாக அமைந்து கண்டிப்பாக அந்த வாழ்க்கையை வெற்றியை காணுவார். ஏன்னாக்கா பன்னிரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றால், இந்த வீடியோவினுடைய முக்கிய கீ பாயிண்டே இதுதான். பன்னிரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றால் அந்த பன்னிரெண்டாம் இடத்தினுடைய பாவகத்தினுடைய காரத்துவம் எல்லாமே இந்த ஜாதகர் கிடைக்க பெற்று அயன சயன போகம் இந்த மூன்றுமே இவருக்கு கிடைக்கும். நல்ல உணவு, நல்ல உறக்கம், நல்ல ஒரு சுகம், அந்த மாதிரி தன்மையை இவர் கிடைத்தே தீரணுன்றது தான். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு போகும் தசாபுத்திகளும் அவர்களுக்கு அவருக்கு ஏற்றாறு போல் இருக்கும். அந்த இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு இல்லாமல் போல் வா காணல் நீர் போல் காட்சி அளித்தாலும், ஆனால் பன்னிரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றால் அவரும் அந் அதனுடைய பிராப்தத்தை இந்த ஜாதகர் பெறுவார் என்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.